Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரவா உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மோஸ்ட்லி உப்புமா வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தாங்க. ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சரியான பக்குவத்தில் செய்யும்போது உப்புமா எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாகாமல் நல்லா பொல பொலன்னு சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி உப்புமா சாப்பிடாதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த ரவா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உப்புமா பண்ணுறதுக்கு நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் நான் ஒரு கப் அளவுக்கு ரவையை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் ரவை கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் ரவைக்கு தாராளமாக 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உப்புமா கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்புமா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரவையை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா போதும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஸோ உப்புமாவுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதில் நிலக்கடலை கூட சேர்த்து செய்யலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின இஞ்சியும் சேர்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக உப்புமாவுக்கு இஞ்சி சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் அதனோட மனமும் சுவையும் அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்குறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதில் நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ உப்புமாவுக்கு வந்து வெங்காயம் ரொம்பவே பொன்னிறமாக வதங்கிடக்கூடாது. ஒரு 70% வதங்கிச்சுன்னா போதும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நீங்கள் கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரவையை உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ரவையை ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, கட்டி விழுந்துரும். இது மாதிரி ஒரு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்னொரு கையில் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ரவா ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் ரவா வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறமா கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரவை நல்லா சாஃப்டாக வெந்து உப்புமா நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. மெயினாக உப்புமாவுக்கு வந்து தண்ணியோட அளவு தான் ரொம்பவே முக்கியம். கரெக்டாக நான் சொல்லியிருக்கிற இந்த அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா உப்புமா ஆறுனதுக்கப்புறமும் கெட்டிப்படாமல் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் ரொம்பவே சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, சரியாக போயிடும். இல்லை இன்னும் உதிரியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் 1 கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், சரியாக இருக்கும். இப்போ இது வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த உப்புமாவோட நம்ம பருப்பு சாம்பார், தேங்காய் சட்னி இல்லைன்னா சர்க்கரை வச்சு சாப்பிட்டாலே போதும். டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரவா உப்புமா சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரவா உப்புமா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.